Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
ஜோதிட மறைஞான சக்கரவர்த்தி கோவை திரு மருதமலை குருஜி ஐயா அவர்களை ஜோதிடம் சார்ந்த தாந்திரிக பரிகாரங்கள் என்ற தலைப்பில் பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஐயா வாங்க ஐயா, நீங்க தாங்க ஐயா.
அவங்களுக்கு கை தட்டுறது சந்தோஷம் அல்லவா? ம், யாரோ சூப்பர்னு சொன்னாங்க. அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் பதினஞ்சு திருபாதம் போற்றி செய்து இங்கு வந்துள்ள நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷமாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற மதிப்புமிகு இப்போ சமீப காலம் அப்படின்னு சொல்கிறத விட, ஏன்னா ஜோதிடத்தில் வந்து அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுங்கிற மாதிரி ஜோதிடராய் பிறத்தல் அப்படிங்கிறது அரிதுங்கிறது ஒரு விஷயம். அதுலேயும் வந்து மற்றவர்களை மதிக்கக்கூடிய தன்மையில் வந்து நடமாடும் ஜோதிடராக எல்லா திசையிலும் சுற்றிட்டு இருப்பார். அவர் அற்புதமான ஜோதிடராக இருக்கக்கூடிய உயர் திரு தங்கபாண்டியன் ஐயா அவர்களை ரொம்ப சந்தோஷமாக அவர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து ரொம்ப பெருமைப்படுகிறேன். ஏன்னா வந்து எல்லாருமே எப்படி இருக்கான்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர் வந்து ஒரு சிறந்த ஒரு ஒரு அனுபவம் உள்ளவர். இந்த நாமக்கல் ஜோதிடர் நல்வாழ்வு சங்கத்தின் சார்பில் வந்து இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்றதுல ரொம்ப பெருமைப்படுகிறேன். காரணம் அப்படிங்கிறத விட நான் நம்ம சக்தி குரு வந்து கட்டாயம் அவர் ஃபோன் பண்ணார். கட்டாயம் சக்தி குருவுக்காக தான் வந்து வந்தேன்னு சொல்லலாம். ஏன்னா என்ன காரணம், ரொம்ப நாள் கலந்து கொள்ளணும்னு ஆசை இருந்தது. காலையிலையும் கூட ஒரு ஒன்பது மணிக்கு கூப்பிட்டு, ஐயா நான் வந்துடுறேன், கட்டாயம் வந்து ஒரு பத்து நிமிஷமாக அது இருந்துட்டு வரேன்னு சொன்னேன். ஏன்னா ஒரு அன்புங்கிறது வந்து ஜோதிடர்களுக்கு கூட வர அன்பு வேற, எல்லாத்துக்கும் வரக்கூடிய அன்பு வேற அப்படின்னு ஒரு சொல்லி விஷிக்கலாம். அது ஆத்மார்த்தமாக வந்து எல்லாத்துக்கிட்ட ஒரு அன்பாக கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லக்கூடிய அன்புங்கிறது எல்லாத்துக்கும் வராது, உண்டு. இப்போ எல்லாத்தையும் பார்க்குற ஒவ்வொருத்தருமே. அதே போல் வந்து உயர்திரு தென்னரசு அவர்கள், அவரும் வந்து ஏறக்குறைய குறைஞ்சது ஒரு இருபது வருஷத்துக்கு குறையில்லாமல் என்னுடைய அன்பு நண்பர். தினசரி பன்னெண்டு மணிக்கு வணக்கம் சொல்லக்கூடிய உண்மையான நண்பர். பன்னெண்டு மணி ஒரு நிமிஷத்துக்கு வணக்கம் வந்துடும். அதாவது நாங்கள் பேசுகிறோமோ ஃபோனில் பேசுகிறோமோ இல்லையாங்கிறது தெரியாது, கரெக்டாக பன்னெண்டு மணி ஒரு நிமிஷம் எனக்காகத்தான் தூங்க விழிச்சிட்டு இருப்பார் என்பது தெரியல, கரெக்டாக வந்து வணக்கம் சொல்லக்கூடிய ஒரு நல்ல நண்பர். அதே போல் இங்கே இருக்கக்கூடியதில் வந்து விஜயன் ஐயா நல்லா பேசினார், சிறப்பாக பேசினார். அப்புறம் அதை விட இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா, உலகத்தில் ஜோதிடத்துக்கு மேலே இருக்கக்கூடிய விஷயம் சாஸ்திரம்ங்கிறது பஞ்சபட்ச சாஸ்திரம். அந்த பஞ்சபட்ச சாஸ்திரத்தில் வந்து நூட்கள் எழுதியிருக்காரு அற்புதமாக. பஞ்சபட்சியில் வந்து நாவலுக்கு அஞ்சு பட்சியும் விளையாடிட்டு இருக்கோம். ஜோதிடத்தைக்காண்டி பஞ்சபட்சியில் வந்து ஒரு சிறப்பாக ஒரு தன்னோட ப தன்னுடைய திறமை காட்டக்கூடிய அற்புதமான ஒரு நண்பர் உயர்திரு கோட்டையூர் சிவசுப்பிரமணிய ஐயா அவர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாரை பிடிக்குதோ இல்லையா அவரை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நிறைய விஷயங்கள் நாங்கள் கலந்து கொண்டுவோம். இந்த தடவை தான் அவர் கூட பக்கத்தால் உட்காரல, தள்ளி உட்கார வச்சுட்டாங்க, அதனால் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
நிஜம்தானே?
நீங்கள் நல்லா பேசணும்,
நான் நல்லா பேசணுமா? நான் பத்து நிமிஷம் தான்.
கூடவே பேசுங்க. நீங்கள் குருஜி, எவ்வளோ நேரம் பேசுங்க.
அப்படியா? சரி. அப்புறம் வந்து மறுபடி பார்க்கும்போது காலையிலேருந்து நிறைய பேர் பேசியிருப்பாங்க. எனக்கு ஒரு விஷயம் வந்து தான் வளர்றதில்ல, தன்னை சேர்ந்தவங்க வளரணும் அப்படிங்கிறது தான் ஒரு அடிப்படையான விஷயம். அந்த அடிப்படையான விஷயத்தில் வந்து எனக்கு வந்து என்னுடைய அன்பு சிஷ்யன் திரு மணிகண்டராஜன் அவர்கள் வந்து, எங்க கொஞ்சம் அமைதியாக இருங்க பார்க்கலாம், இங்கே பேச வந்தீங்களா பேச்சு கேட்க வந்தீங்களா? பேசுறதுனா பேசிட்டு இருங்க. ஏன்னா அது வந்து ஒரு விஷயம் என்னென்னா, ஆன்லைனில் உலகம் பூரா பார்க்குறதுங்கிறது விஷயம். ஆனால் அதே சமயத்தில் இங்கே இருக்கிறவங்க கேட்குறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இதுக்குன்னு வந்து எத்தனையோ நிகழ்ச்சிக்காக வந்திருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் நாலு மூலையிலேருந்து பல திசை, எட்டு திசையிலிருந்து வந்திருக்கலாம். ஆனால் அத்தனை பேரும் வந்து ஒவ்வொருத்தரும் பேசிகிட்டு இருக்கிறக்காக இங்கே வரல அப்படிங்கிறத நான் நினச்சிருக்கேன். ஒரு கூட்டத்தை வந்து ஒரு அற்புதமான நாமக்கல் ஜோதிட சங்கம் நல்வாழ்வு சங்கம் நம்மளையெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்குது. சேர் போட்டு உட்கார வச்சுருக்காங்க, லைட்டு வெளிச்சம், சாப்பாடு, மதிய உணவு, ஒரு அற்புதமான விஷயத்தை கொடுத்துருக்காங்க. நம்ம பேசுறதுக்காக வரலைங்கிறது மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஏன்னா எதுக்காகனா இப்போ நாமும் வந்து ஒரு மூலையிலேருந்து வந்திருக்கோம். எனக்கு ரொம்ப சந்தோஷம், உங்களையெல்லாம் சந்திக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்போ ஜோதிடருங்கிற விஷயம் முதல்ல வந்து ஜோதிடருக்கு உரிய கிரகம் வந்து அப்படின்னு குருன்னு சொல்கிறோம். அப்போ நம்ம எல்லாமே இதில் இருக்கிறவங்க எல்லாருமே குரு தான். குருவுக்கு தான் வந்து பஸ்ஸுலையெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, மஞ்சள் கலர் பெயிண்ட் அதுக்கு எதுக்கு அடிச்சிருக்காங்கன்னா ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்குறது அப்படின்னு பேர். அப்போ வந்து நம்ம குருமார்களாக இருக்கும்போது நாம் வந்து ஒழு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கணும். நம்ம அமைதியாக இருக்கணும், மற்றவங்க சொல்கிறது கேட்கணும். இதை வந்து மற்றவங்களுக்கு விஷயத்தை போய் சொல்லிக் எல்லாருமே குருநாதர் தான். நீங்கள் வந்து ஜோதிடத்தை யார் வந்து ஒன்பது கிரகத்தை பிடிக்கிறார்களோ அவர்கள் எல்லாமே குருநாதர், தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ இதில் வந்து நான் பெருசு நீ பெருசுன்னு இல்லை, நீங்கள் எல்லாருமே அவங்கவுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியும். சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து எத்தனையோ தன்னுடைய ப வாழ்வாதாரத்தை பூர்த்தி பண்ணுறதுக்காக நம்ம நிறைய எல்லாருமே ஒவ்வொரு துறையிலையும் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் விஷயம் தெரியும். தனக்கு மட்டும் இல்லை. இப்போ நான் மேடையில் நான் பேசிகிட்டு இருக்கிறேன், எனக்கு தான் விஷயம் தெரியும். எல்லாம் இந்த மூலையிலேருந்து இந்த மூலை பரவாயில்ல, கடல் மாதிரி உட்காந்துருக்காங்க, பக்கத்தால் உட்காந்துருக்காங்க பாருங்களேன். கடல்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடல்கள், இதெல்லாம் சாகரங்கள். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம இங்கே வந்திருக்கோம்னா இப்போ இன்றைக்கி ஒரு சந்தோஷமாக ஒரு கருத்து, மதிய உணவில் எல்லாம் பேசிக்கலாம். இப்போ பேசுகிறது ஏதோ ஒரு ரெண்டு விஷயம் பிரயோஜனம் இருக்கான்னு பார்ப்போம். பிரயோஜனம் இருந்ததுன்னா எடுத்து நாலு பேர்த்துக்கு பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு அன்பு. தவறாக யாரும் நினைக்க வேண்டாம். யாரையுமே வந்து மனது புண்படுமாறு சொல்லக்கூடிய இல்லை. நான் வந்து முதல்ல வந்து நான் ஒழுக்கமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவன். அதே போல் எல்லாருமே ஒழுக்கம். ஏன்னா ஜோதிடங்கிறது ஒழுக்கம் இருக்கணும். ரெண்டாவது வந்து ஜோதிடத்தை குறை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவன். ஜோதிடங்கிறது ஒரு இரநூறுவா பஞ்சாங்கம் வச்சுருக்கோம், அந்த பஞ்சாங்கத்தை மதிக்கணும், கையில் போட்டு சுற்றணும், மடியில் தான் வைக்கணும், அவ்வளவு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான எனக்கு எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது. அப்போ ஜோதிடத்தை வந்து எந்த சூழ்நிலையுமே வந்து நம்ம நம்மளுக்கு உணவு கொடுக்கறது ஜோதிடம் தான். அந்த பஞ்சாங்கம் தான் நம்மளுக்கு வந்து அந்த பஞ்ச அங்கங்களையும் சொல்லுது, அறுபது வருஷத்தையும் சொல்லுது. தினசரி ஒரு நாள் குறிக்கணும்னு ஒரு நம்மள ஒரு பெரிய மனுஷனாட்டம் வந்து கேட்கும்போது சொல்லக்கூடிய பஞ்சாங்கம் தான் இருக்குது. அந்த பஞ்சாங்கத்தை வச்சுட்டு நம்ம ஜோதிடம் பொய்ன்னு சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் சரியான விஷயமா நமக்கு தெரியல. ஒரு அற்புதமான விஷயம் வளர்ந்து கொண்டிருக்கிற விஷயத்தில் வந்து இப்போ சமீபத்தில் ஜோதிடம் அப்படிங்கிறது வளரும்னு ஒரு ஆசைப்பட்டக்கூடிய விஷயம் எனக்கு நிறைய உண்டு. ஆனால் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு சிஷ்யன் திரு மணிகண்டராஜ் அவர்கள் வந்து ஏறக்குறைய ஒரு ஆறு ஏழு வருஷமாக வந்து இப்போ சமீபத்தில் பாருங்களேன், எனக்கு ஒரு பெருமை எப்படின்னா, நான் வளருங்கிறது என் கூட இருக்கிறவங்க வளரும்போது ரொம்ப பெருமையாக இருக்கும் அப்படிங்கிறதுல நாம் பெருமைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லை, எத்தனை சிஷ்யர்கள் இருந்தாலும் கூட பாரு பரணி பாரதி யாரும் குறிப்பிடும்படியே எல்லாருமே சொல்லலாம். எனக்கு நீங்கள் எத்தனை பேர் இதில் சிஷ்யர்கள் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாருக்குமே வந்து ரொம்ப பெருமைப்பட தருணம். ஏன்னா நான் வந்து பேசக்கூடிய விஷயம் என்னென்னா, நான் சரியாக இருக்கும்னு நினைக்கப்படுறேன். அதே போல் வர உதாரணம் வந்துன்னா திரு தங்கபாண்டியன் ஐயா வந்து எல்லாத்துக்கும் மதிக்கக்கூடியார். ஒருத்தருடைய ஊண்டிங்கன்னு ஒரு வார்த்தை வராது. மற்ற மனசு ஒரு சங்கடப்படுற மாதிரி ஒரு இப்போ எத்தனை இப்போ நாங்கள் எனக்கு நெருங்கி ரொம்ப நெருக்கம். ஆனால் ஒரு வார்த்தையும் கூட யாரையுமே சொன்னது கிடையாது. அவர் வாயில் வந்து கோபம் வராது, டென்ஷன் வராது, வேகம் வராது, அமைதி. நான் கூட பேசுகிறேன். ஏன் பேசுகிறேன்? எனக்கு ஒரு ஆதங்கம், அங்கேருந்து வந்துருக்கேன், என்னோட பேச்சு கேட்பீங்களாங்கிற ஒரு ஆதங்கம். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் பேசுவோம், ஏதோ ஒரு நாலு விஷயம் உங்களுக்கு பயன்படுதுன்னா ரைட்டு, இல்லை பரவாயில்ல அப்படிங்கிறக்காக வந்திருக்கோம் சரிங்களா. அவர் கோபமே படாத ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா, புனித ஆத்மா, குருக்களை மதிக்கக்கூடியவர். அவர் ஒரு பேச ஆரம்பிக்கும் போது எல்லா குருக்களையும் சொல்லுவார், ஒவ்வொரு பேரையும் சொல்லி சொல்லும்போது இப்படி ஒரு மனிதன் இந்த காலத்தில் இருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு அற்புதமான. அதனால தான் என்ன பண்ணா ஜோதிட அன்னை அவரை வந்து வளர வச்சு கொடுத்துட்டே இருக்கார். எல்லா தேசியம் அவர் யூடியூப்பில் ஓடுற விஷயங்கள் போட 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 முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஓடி இருக்கு. சாதாரணமான விஷயம் இல்லை. அப்போ என்ன பண்ணார், ஹெட் வெயிட் கிடையாது, ஜோதிடனுக்கு ஹெட்டு வேணும், ஆனால் ஹெட் வெயிட் கிடையாது அப்படின்னு வாழ்ந்துருக்கூட எளிமையாக வந்துருக்க பாருங்க. வெறும் காவி வேட்டி, அதோட விலையை இருக்க ஒரு நூறு கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக எளிமையாக ஆடம்பரமெல்லாம் வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஆத்மா இல்லையா? அப்போ நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஆத்மா நம்ம மேடை. அப்படிப்பட்ட மேடையில் நம்ம வந்து கலந்து கொள்ள ரொம்ப பெருமைப்படுகிறேன். உங்களுக்கு அனைவருக்குமே சொல்லக்கூடிய ஒரு நாலஞ்சு விஷயங்கள் தான். நாலஞ்சு விஷயம் என்னன்னா, ஜோதிடங்கிறது ஒன்று ஒழுக்கம், ரெண்டாவது வந்து பண்ணக்கூடிய இந்த நவகிரகங்களை வழிபடணும். காலையில் எந்திரிச்சு நீங்கள் நவகிரகங்களை கையெடுத்து வச்சு கும்பிடணும்னா இந்த நவகிரகங்கள் கைரேகை பார்க்கறவங்களுக்கு தெரியும், இதுல எல்லாம் வந்து ஒன்பது கிரகங்கள் இருக்குன்னு தெரியும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ரெண்டு கையை தேய்ச்சி ஒன்பது கிரகங்களை தான் ஃபஸ்ட்டு காலையில் பார்க்குறோம். அப்போ நம்ம என்னென்னா ஒன்பது கிரகங்கள் நம்ம சொல்கிறோம் கையில் லட்சுமிங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். இந்த கையை தேய்க்கிறோம், ஒன்பது கிரகங்களை நான் கண்ணை முழிச்சது நம்ம வந்து முகத்தை ரெண்டு மூணு தடவை தேய்ச்சி பார்க்குறோம்னா ஒன்பது கிரகங்களை தான் பார்க்குறோம். அப்போ உலகத்தில் இருக்க யார் யார் வந்து தன்னுடைய கையை முழிக்கிறாங்களோ ஒன்பது கிரகங்களும் அவனுக்கு அன்னைக்கே ஆசி கொடுக்குறதுக்கு ஆரம்பிச்சிடுது. தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதே போல் நம்ம வந்து எந்த சூழ்நிலையுமே ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும். கிரகத்தை குறை சொல்லாதீங்க. சனி சரியில்லை, ஏழரை சனி, அஷ்டமி சனி கஷ்டத்தை கொடுக்கும். நிறைய வர வர எல்லாமே பேசுகிறாங்க. எந்த கிரகம் கஷ்டத்தை கொடுக்காத, அது உங்களுக்கு அதுக்கு எத்தனை கோடி மைல் தூரத்தில் இருக்குது. ஏதாவது உங்களை ஒரு நாள் இப்போ கஷ்டப்படுத்திருக்குன்னு சொல்ல முடியுமா? நம்முடைய கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்லும்போது நாம் செஞ்ச ஊழ்வினை அப்படிங்கிற அடிப்படையில் பலன்கள் நடந்துட்டு இருக்கும். அதுக்காக வந்து சனி சுற்றிட்டு யார் ஏழரை சனியில் யார் கஷ்டப்பட்டுருக்காங்க, எத்தனை பேர் ஏழரை சனியில் வீடு கட்டிக்காங்க தெரியுங்களா? ஏழரை சனி தான் சொத்தே சேரும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் ஏகப்பட்ட பேர் வீடு சேர்றது, காசு சேர்றது, பணம் கிடைக்கிறது, இடம் வாங்குறது, பூமி வெட்டுறது ஏழரை சனியில் தான் நிறைய நடக்கும். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சொல்ல முடியும். அப்போ உடனே ஏழரை சனி பிடிச்சிடுது, இந்த ஏழரை உனக்கு கஷ்டம்.
இந்த விஷயம் வந்து எப்போ சொல்கிறோமோ அதெல்லாமே மனசில் பதிகிறது. இப்போ ஜோதிடன் வந்து நம்ம ஒருத்தருக்கு சொல்லும்போது சரியில்லை, அவன் மனசில் பதிஞ்சு அதுதான் வெளியே வருது. நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்க, எல்லாமே கிரகங்களும் நல்லதுதான். அவன் வந்து அவையாவை நல்ல நல்ல நல்லவையே. இப்போ இந்த வேயூர் தோழி மகன் சொல்லும்போது எல்லாமே நல்லது தான் அப்படின்னு சொல்லி பழகணும். ஜோதிடத்தை எக்காரணத்து கொண்டும் நம்ம பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக கிரகங்கள் சரியில்லை, மூலையில் போய் உட்காந்துடுது, வேலை செய்யாதுன்னு சொல்லி எல்லா கிரகங்களும் நம்ம நம்ம உடம்பு இயங்கிட்டு இருக்குன்னா ஒன்பது கிரகங்களும் இயங்கும் போது தான் நம்ம உடம்பு இயங்கும். ஒன்பது கிரகங்கள் ஒன்று பழுதுபட்டாலும் உறு உறுப்பு செயல்படாமல் போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செயல்படணும். அப்போ ஒன்பதும் இயக்கம் இருக்கும். ஸோ வந்து தயவு செய்து குறை சொல்ல வேண்டாம். அதே மாதிரி வந்து நவகிரகங்கள் கோயில்கள் எங்கெங்கே இருக்குதோ ஒன்பது கிரகங்கள் கோயிலுக்கு அதை வருஷம் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. வருஷம் முறை போயிட்டு வாங்க. அங்கே போய் வந்து நவகிரகத்துக்குரிய மந்திரங்கள் இருக்குது, அந்த மந்திர புக்கை வச்சுக்குங்க. அந்தந்த கோயிலில் போய் வருஷம் ஒரு முறை போய் கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து படிச்சுட்டு வாங்க. ஜோதிடத்தை வச்சு தொழில் பண்ணவங்க அந்த வேலையை வேலை செய்யணும். அந்த கிரகத்துக்குரிய பூ வைக்கலாம். அது வந்து அந்த நவக்கிரக போகிறது பயஞ்சணும். இப்போ வர சமயத்தில் இப்போ நம்ம ஜோதிட இதுலேருந்தே வந்து நவக்கிரக டூரெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. அல்லது நம்ம போ டூர் போகணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம தனியாக போய் அழகாக யார் யார் ஜோதிடர் இருக்கணும், நம்ம நாலு பேர் நாலு பேர் சேர்ந்து போயிட்டு வரும்போது வாழ்க்கையில் மாற்றம் கொடுக்குது. உதாரண திருமணம் திருமணம் பண்ணுங்க, சுக்கிரன் செவ்வாய்ங்கிறாங்க. சுக்கிரன் செவ்வாய்க்குரிய ரெண்டு கோயிலுக்கு எத்தனை பேர் போயிருக்காங்க? கல்யாணம் ஆகலை, கல்யாணம் முப்பது வயசு ஆச்சு, நாற்பது வயசு. சுக்கிரன் கோயிலுக்கு யார் போயிருக்காங்க? செவ்வாய் பகவான் கோயிலுக்கு யார் போயிருக்காங்க? செவ்வாய் தான் பெண்கள் ஜாதகத்தில் ஒரு ஆணை கொடுக்கக்கூடிய அமைப்புன்னு பேசுகிற மொழியை வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு யார் போயிருக்காங்க? எத்தனை பேர் போயிருக்காங்க சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். போவதில்லை. அப்போ என்ன என்ன காரணம்? நம்ம வந்து பரிகாரம்னு சொல்லக்கூடிய விஷயம் ஆன்மீக வழிபாட்டிலையும் நம்ம வர்றதில்ல. பக்கத்துலேயே உட்காந்துட்டு எதை போனால் நம்மளுக்கு காரியம் நடக்கும்னு நினைக்கும் போது காரியம் நடக்கவே நடக்காது. ஜோசியர் சொன்னார் நடக்கலை, ஜோசியர் சொன்னார் நடக்கலை, ஜோசியர் சொன்னார் நடக்கலை, ஜோசியர் சொன்ன நடக்கணும். அதுக்கான என்ன செய்யணும்? எப்போ எந்த தெய்வத்தையும் உன்னா மனமாற வழிபட்டிருக்கேன், வீட்டில் எப்போ தெய்வம் கும்பிட்டுருக்கேன், காலையில் தெய்வம் வைக்கணும், மதியம் தெய்வம் வைக்கணும், கட் இந்த ஈவினிங் மா விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கணும். ஒரு ஜோதிடம் வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரம் விளக்கு எரிஞ்சு ஒரு சின்ன விளக்காவது வச்சு ஒரு ப ஒரு டெய்லி எவ்வளோ செலவாகும்? வேணா ஒரு பத்து மில்லி பதினஞ்சு மில்லி செலவாகும். ஒரு சின்ன ஒரு விளக்கு வச்சு காலையில் பற்ற வச்சுருங்க, நல்ல வாசனையான பற்றி குவால் இதை இங்கே வீடில் எங்கெங்கே மனம் இருக்குதோ அங்கே லட்சுமி வந்துடுவான். அப்போ ஒன்பது கிரகங்களும் செயல்படும், இதுவும் செயல்படும். அப்போ அதுக்கு தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், அஷ்டகந்தம்னு சொல்லியிருக்கோம். அத்தர், ஜவ்வாது, புனுகு, கஸ்தூரி, கோரோஜனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், சந்தனம். சந்தனம்ங்கிற செஞ்சந்தனம் வச்சுக்கலாம். இது அஞ் எல்லாத்தையுமே வந்து ஒரு அரை அரை கிராமோ ஒரு ஒரு கிராம் வாங்கி ஒரிஜினலாக வாங்கிக்கோங்க. ஒரிஜினலாக கிடைக்கல அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பொருள்கள் கிடைக்கக்கூடிய இடம் கோயிலுக்கு அருகில். இப்போ ஸ்ரீரங்கம் போனோம்னா ஸ்ரீரங்கம் அருகில் வந்து நிறைய இந்த வாசனை பொருள் கிடைக்கக்கூடிய கடை இருக்குது. அப்போ எங்கே இருக்குதோ அந்த கோயிலுக்கு பக்கத்தால் இருக்கக்கூடிய கடைகள் அந்த தெய்வத்தோட வைப்ரேஷன் இருக்கும். அந்த இடத்துல வாங்கிக்கும், கண்டிப்பாக சத்தியமாக வேலை செய்யும். இப்போ நம்ம ஒரிஜினல் நினைக்க வேண்டாம், கிடைக்கும். அந்த அமைப்பு இருந்தால் உங்களுக்கு ஆண்டவன் கொடுத்துருவான். புனுகு ஒரிஜினல் வேணுமா கிடைக்கும், கஸ்தூரி ஒரிஜினல் வேணும் கிடைக்கும், எது இருந்தாலும் ஒரிஜினல் நம்மளுக்கு கிடைச்சிரும். நம்மளுக்கு இருக்கிறதை வச்சு சிறப்பாக வாழணும் அப்படின்னா அந்த அந்த அஷ்டகந்தத்தை ரெடி பண்ணிக்கங்க.
காலையில் எந்திரிச்சு நெத்தியில் பொட்டு வச்சுக்கோங்க. இது வந்து சர்வ வசியம் செய்யும், எல்லா காரியத்தையும் செய்யும். கோயிலில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். வசிய மந்திரங்கள்ங்கிறது இல்லை, வசிய மந்திரம் ஒரே ஒரு மந்திரம். ஜோதிடத்துக்கு என்ன மந்திரம்? ஓம் ஆதித்தாய் சோமாய் மங்களாய் புதனாய் குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகுவே கேதுவே நமக்கு இதுதான். தினசரி நூற்றி எட்டு ரூபா சொல்லுங்க, காலையில் எந்திரிச்சு சொல்லுங்க. எல்லாமே வந்து நவக்கிரகங்களை தாண்டி எதுவுமே கிடையாதுன்னா தெரிஞ்சுக்கணும். நவக்கிரகங்கள் எந்தெந்த நட்சத்திரத்தில் என்னென்ன செய்யுது அப்படிங்கிற விஷயம். நம்ம நம்ம ஒரு ஒரு சுபகாரியம் எது பண்ணாலும் சரி, நட்சத்திரம் பார்க்குறோம், கிழமை பார்க்குறோம், இது பார்க்காம யார் செய்கிறது உண்டு? ரெண்டாவது திதி பார்க்குறோம், நேத்திரம் ஜீவரம் பார்க்குறோம், இது தொடாமல் யார் செய்ய சொல்லணும்? என்னதான் இருந்தாலும் யார் என்ன செய்ய போகிறாங்க? ஸோ வந்து இதெல்லாமே வந்து நல்லதுக்காக வழிகாட்டக்கூடிய ஜோதிடர்கள் நாம் எல்லாருமே வளம் பெறணும், நாளுக்கு நாள் வளம் பெறணும். குறிப்பிட்ட காலகட்டங்கிறதில்ல, வாழ்க்கைங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு ஐம்பது அறுபது எழுபது வயசான முடிஞ்சு போகிற காலகட்டம் தான். இதில் வந்து நமக்கு ஒரு பத்து பேர்த்தை வாழ வைக்க முடியும், பத்து பேர்த்தை சந்தோஷப்படுத்தும் போது அதுக்குள்ள இருக்கிற ஒரு அமைப்பு வந்து யாருக்கும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த பயன்படுத்துங்க. நவகிரக வழிபாடுகளை கட்டாயம் பண்ணுங்க. நவகிரக எந்திரங்களை வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க. நவகிரகத்தை மதியுங்கள். அதே மாதிரி வந்து ஜோதிடர்களை குறை சொல்லாமல் பார்த்துங்க. எந்த ஜோதிடரையும் குறை சொல்லாதுங்க. அவனுக்கு தெரியாது, ஒன்றும் தெரியாது, அதெல்லாம் சொல்லவே வேண்டாம். நம்மக்கிட்ட ஜோதிடம் பார்க்க வந்து நம்ம என்ன சொல்ல வேண்டிய விஷயம்னா, நீங்கள் அதெல்லாம் பேசாத, உங்களுக்கு பொருத்தம் பார்க்கணுமா வாங்க கொண்டாங்க. அந்த ஜோசியரை பற்றி எனக்கு தெரியாது. ஏன்னா வந்து நமக்கு அவன் சரியில்லை, அவனுக்கு தெரியாது, ஒன்றும் தெரியாதுங்கிறதெல்லாம் கிடையாது. பிரபஞ்சம் அனுப்பிச்சிருக்கிறது பூமியில். யார் யாருக்கு எந்த ஜோசியர் செட் ஆகுமோ அந்த ஜோசியர் தான் செட் ஆகும். எல்லா ஜோசியரும் செட் ஆகாது. திருமணம்ங்கிறது ஒரு சில காட்டங்களில் தள்ளித்தான் போகத்தான் செய்யும். நம்ம அதுக்கு எல்லா கிரகங்களும் காரணம் இல்லை, கால நேரமும் அவனோட அமைப்பில் இருக்குது. ஸோ வந்து என்னென்னா இதெல்லாமே பயன்படுத்திட்டு இந்த ஜோசியர்கள் நாளுக்கு நாள் வளரணும், நாளுக்கு நாள் எல்லாமே வளர்ந்தா தான் நல்லா இருக்கணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு இந்த ஒன்பது நவகிரக மந்திரங்களை தினசரி நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு வாங்க. பணம் வந்துட்டு இருக்கும், தேவையான அளவுக்கு வசதி வந்துடும். இப்போ எல்லாமே வந்து வண்டி வாகனம் வீடு எல்லாமே சேரும். நாம் வந்து நம்பும்போது தான், நாம் நம்பி ஜோசியத்தை சொல்லும்போது தான் அவங்களுக்கு பலிக்கும். நாம் நம்பாமல் மற்றவங்களுக்கு ஜோசியம் சொன்னால் பலிக்காது. ஒன்பது கிரகங்களும் வேலை செய்யும், எல்லாமே கண்டிப்பாக சத்தியமாக வேலை செய்யும். வராதுக்கு மேலே நம்ம பரிகாரம் பண்ணுற நோக்கில் பண்ணும்போது எல்லாமே தோஷமாயிரும். பரிகாரம் சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து இந்த பூமி புண்ணிய பூமி. சிவனுக்கு பிரம்மகத்தி தோஷம், பிரம்மனை கிள்ளி பிரம்மகத்தி தோஷம் வந்துடுது. அவர் இந்த பூமியில் சுற்றி தான் வந்து என்ன பண்ணுறாரு, ஓடுறாரு, எங்கெங்கேயோ சுடலையாண்டி சுற்றுறாரு, சாபம் வந்து சுற்றிட்டு இருக்கிறார், நெகம் விட்ட காணோம். அந்த பிரம்ம தோஷம் சுற்றுறது. அப்புறம் என்ன பண்ணார், காசிக்கு போய் அன்னபூரணி கிட்ட போய் என்ன பண்ணுறாரு, போய் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றாரு. தங்க அகப்பையில் வந்து அன்னபூரணி சாப்பாடு போடுறார். சாப்பிட்டதுமே அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் போகுது. அப்போ இந்த பூமி வந்து என்ன தெய்வீக பூமி. இந்த பூமியில் பிறங்களுக்கு தோஷமே கிடையாது. தோஷம் தோஷம்னெல்லாம் சொல்லாதீங்க யாருக்குமே. தோஷம் அந்த தோஷம் இந்த தோஷம்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா எல்லாமே அப்படித்தான் பண்ணுறோம்.
இந்த தோஷம் வந்துருது, அந்த தோஷம், என்ன தோஷம் வந்திருக்குது? தோஷமே கிடையாது. பியூராக சொல்லுங்க, தோஷம் இல்லை. தோஷம் இல்லைன்னா நம்ம நடமாட முடியாது. உண்ணக்கூட உணவின்றி உடுக்கக்கூட உணவின்றி அப்படி சுத்தக்கூடிய காலத்துலலாம் நிறைய இருக்கிறதுனால கண்டிப்பாக தோஷமே இல்லை அப்படின்னு முடிவு எடுத்துக்கங்க. நம்ம நல்லதை சொல்லுங்க. ஃபிஃப்டி வந்து நெகட்டிவ் தள்ளி வீசிருங்க. உண்மையாக சரியாக வந்து யாராக இருந்தாலும் நல்லா இருப்பேன்னு சொல்லுங்கள். குழந்தை பிறக்குமா குழந்தை பிறக்குன்னு சொல்லுங்கள். கல்யாணமாகுமா கல்யாணமாகுன்னு சொல்லுங்கள். நடக்காதுன்னு நம்ம வாயில் ஒன்பது கிரகத்தை சொல்லக்கூடிய வாயில் சொல்லக்கூடாதுன்னு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் வந்து இவ்வளோ நேரம் எனக்கு ஒரு அன்பு நண்பர் வந்து சக்தி குரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தார். நானும் நான் ஆமாம் தென்னரசு ஐயாவுமே அது ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தார். ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். உங்கள் வாய்ப்புக்கு நன்றிங்க ஐயா. உங்களுடைய நா நாமக்கல் ஜோதிட சங்கம் நாலு நாள் மரபணும் ஒரு ஏதாவது சிறப்பு நிகழ்ச்சி இருந்ததுன்னா ஒரு நாள் நிகழ்ச்சியில் நான் வந்து கண்டிப்பாக கலந்துக்கிறேன். தங்களுக்கும் தென்னரசு ஐயாவுக்கு தான் ரொம்ப நன்றி கொடுக்கணும். கூப்பிட்டு இருந்த காலையிலே வந்திருப்பேன். முதல் தப்பு இவர் கூப்பிடல.
சாரி சாரி சாரிங்க, சக்தி குரு கூப்பிட்டாருங்க.
ஸோ
ஆமாங்க
சரி, தலை கூப்பிட்டா ஓகேன்னு விட்டுட்டீங்க.
ஐயா. மருதமலை குருஜி ஐயாவினுடைய தாந்திரீக பரிகாரங்கள் அப்படின்றது, தாந்திரீக பரிகாரங்கள்ங்கிறது என்ன ஐயா வந்து எதுவுமே தாந்திரீக பரிகாரங்கள் சொல்லுன்னு யாரும் நினைக்கக்கூடாது. நம்ம என்ன இப்போ சொன்னது எல்லாமே தாந்திரிக பரிகாரம் தான்.
இப்போ சொன்னதே தாந்திரிகம் தான்.
அவ்வளோ சூப்பராக சொல்லியிருக்காரு. நம்ம வாக்கிலிருந்து வரக்கூடிய நல்ல வார்த்தைகள் தான் தாந்திரிக பரிகாரங்கள்ன்ற ஒரு விஷயத்த சொன்னார். ஜோதிடன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதையே சொல்லணும், நல்லதையே செய்யணும். வர்றவங்களுடைய அதை ஏற்கனவே கஷ்டத்தில் வருவாங்க, அவங்கள வந்து சிரமப்படுத்தக்கூடாது, நவகிரகங்களை வழிபடணும். ஆனால் நம்மளுடைய வாக்கில் இருக்கின்றது தாந்திரிகம். அந்த நல்ல விதமான ஒரு வாக்கை தாந்திரிகமாக மாற்றினால் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றியடைய வழி கிடைக்கின்ற ஒரு விஷயத்தை அற்புதமாக சொன்னார் ஐயா. மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கு நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நல்வாழ்வு சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு
ஐயாவுக்கு நன்றி, ஐயாவுக்கு நன்றி, ஐயாவுக்கு நன்றி.
ஜோதிட மறைஞான தாந்திரிக சக்கரவர்த்தி என்ற விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.